ஏழ்மை நிலையில் உள்ள ஆதரவற்ற பெண்களுக்கு 50% மானியத்தில் நாட்டுக்கோழி குஞ்சுகள் வழங்கும் தமிழக அரசின் சிறப்பு திட்டம். ஒரு மாத வயதுடைய நாட்டுக்கோழி குஞ்சுகள் ஒரு கோழி குஞ்சின் விலை ரூபாய் 80 என்ற மதிப்பீட்டில் பயனாளிகளால் வாங்கப்பட்டது. முறையாக பராமரிக்கப்பட்டு தடுப்பூசிகள் போடப்பட்டுள்ளதால் இந்த நாட்டுக்கோழி குஞ்சுகளை பயனாளிகளால் சிறப்பாக வளர்க்க முடியும். 40 பயனாளிகளுக்கு பயனாளிகளின் பங்கு தொகையான ரூபாய் 1600 ரூபாயை மீனாட்சி மில் நிறுவனத்தினர் சிஎஸ்ஆர் நிதியின் மூலமாக வழங்கினார்கள். 40 பயனாளிகளுக்கான பங்கு தொகையை தங்களுடைய சிஎஸ்ஆர் நிதி மூலம் வழங்கிய மதுரை மீனாட்சி மில் நிறுவனத்தின் தலைமைச் செயல் அதிகாரி இத்திட்டத்தின் பயன்கள் குறித்து பயனாளிகளிடம் உரையாற்றினார். மதுரை மாவட்ட கால்நடை பராமரிப்புத்துறை மண்டல இணை இயக்குனர் அவர்கள் மற்றும் துணை இயக்குனர் பயனாளிகளுக்கு நாட்டுக்கோழி குஞ்சுகளை வழங்கினார்கள். தமிழக அரசின் இந்த சிறப்பு திட்டத்தின் மூலமாக ஏழ்மை நிலையில் உள்ள ஆதரவற்ற கிராமப்புற மகளிரின் பொருளாதாரம் மற்றும் வாழ்வாதாரம் மேம்படும். நன்றி.